ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராகவே இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி நான் ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு தான். ஸோ கருவாடு வாங்கிட்டு வாங்க. அது நம்ம ஊர்லனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா நூறு கருவாடு முப்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்க எனக்கு பிடிக்கல. ஸோ ரொம்ப நாளாக கருவாடை நான் மிஸ் பண்ணேங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி அம்மா வரும்போது மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன். ஸோ அம்மாவும் வாங்கிட்டு வந்தாங்க. என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் சதபத்தான கருவாடு, ஸோ நீ லைட்டாக சுடுதண்ணி வச்சு ஊற்றி ஒரே அதில் எடுத்துரு, அப்போ தான் நல்லாயிருக்கும்னு ரெண்டு வகையான கருவாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டப்பாவில் போட்டு எல்லாம் ஸ்டோர் பண்ணி நீட்டாக கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் கருவாடு. உங்களில் யாருக்கு எத்தனை பேருக்கு கருவாடுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு உண்மையை சொல்லிடுறேன் உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி, நான் கருவாடு பைத்தியங்க. கருவாடு வீட்டில் இருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு வேறு எந்த குழம்புமே வேணாம். வெங்காயம் தக்காளி போட்டு கருவாடை போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சு நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பேன். தினமுமே சாப்பிட்றதுக்கு அழுத்து கூட போகாதுங்க. அப்படி ஒரு பைத்தியம் கருவாட்டு மேலே எனக்கு. ரொம்ப நாளாகவே மிஸ் பண்ணேன். சரி மார்க்கெட்டில் வாங்குறது இவ்வளோக்கு வாங்கலாம் இவ்வளோக்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி டோட்டலி அம்மா இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. கம்மியாக, அதாவது ஒரு துண்டு ரெண்டு துண்டு இந்த மாதிரி போட்டு செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப நாளைக்கு கூட வரும். நான் வந்து சீக்கிரமாக, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா இதுதான் வேலையாகவே வச்சுருப்பேன். ஸோ அதனால் இது எனக்கு எவ்வளோ நாளைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது மட்டும் இல்லை, அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா கருவாடு கொஞ்ச நாளாக வாங்குறதில்ல. பட் ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவாடு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு வருவாங்க. இப்போ பெருசாக யாருமே எதுவுமே விரும்புறதே இல்லை. அதனால பெருசாலாம் எதுவும் வாங்குறது கிடையாது. ஜஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன், இறாலு, நண்டு இந்த மாதிரி அங்கே கிடைக்கிறத வாங்கிட்டு வருவாங்க. அங்கே அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு அதெல்லாம் நான் கடல்லேருந்து கிடைக்கக்கூடியது. அதனால எங்களுக்கு அதெல்லாம் பழகி போன ஒன்று. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. அந்த மீனையும் பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ எடுத்துகிட்டு வந்திருந்ததை நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு செய்ய வேணாம், கொஞ்சோண்டு, அதாவது ஒரு நாலஞ்சு துண்டு அஞ்சு துண்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணதை மறுபடியும் ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு பிரித்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இதை குழம்புக்கு வறுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம், நாளைக்கு வந்து மீதத்தை எடுத்து நாளைக்குன்னா அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிரித்து பிரித்து எடுத்து வச்சுருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறது மொபைலை வந்து நேராக வச்சு ஷூட் பண்ணிடுறேன். ஆப்போசிட் டர்னிங்கில் திருப்பி வச்சு பண்ணணும் வீடியோ அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நான் எப்போவுமே என்னோட மைண்ட் செட்டை ஷார்ட்டில் வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஷார்ட்டுக்குன்னு நினச்சிட்டு நான் வந்து டேரெக்டாக நேராக வச்சு பண்ணிடுறேன். அதனால வீடியோ கொஞ்சம் அப்படி நேராக தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு தனியாகவும் ஷார்ட்டுக்கு தனியாகவும் நான் கண்டிப்பாக எடுத்து நேராக பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கழுவி கழுவி அம்மா சுத்தம் பண்ணி எடுத்துட்டாங்க.
ரொம்ப ஸ்லோ மோஷனில் கொடுத்துருப்பேன். அது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோ மோஷனில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இந்த வாட்டி மீன் மட்டும்தான் கிடச்சிச்சு, இறால் கிடைக்கவே இல்லை. பாப்பா கனவா அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா அடுப்பில் சாப்பாடு வச்சுருந்தாங்க. என்னடா எல்லாம் கீழே வச்சுருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. தக்காளி இந்த மாதிரியெல்லாம் இன்னும் ஒர்க்க ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆரம்பிப்பாங்க. மீன் வறுத்துட்டாங்க. மீன் முட்டை இது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மீன் வறுத்தது முன்னாடியே மீனை வறுத்தாச்சு. சாப்பாடு வைக்கும் போதே மீனை வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வந்து இதெல்லாம் புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் நாங்கள் கரைசி முன்னாடியே வச்சுருவோம். எதுவும் அரைச்சி ஊற்றிலாம் வைக்க மாட்டோம். அந்த மாதிரி வச்சாச்சு. ஒரு வழியாக சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்மளோட லஞ்ச் இதுதாங்க. ஷார்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு இன்னைக்கான டே இப்படி தான் போச்சு. ரொம்ப பரபரப்பாக சூப்பராக போச்சு காலையிலேருந்து. இன்னைக்கு எந்திரிச்சது லேட்டு. நான் எந்திரிக்கிறதுக்கும் அம்மா வரத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அம்மா நம்ம ஊர்லேருந்து கிளம்பும் போது ஃபைவ் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.